உடன் நீங்கள் செய்யக்கூடிய தவத்துக்கு பேர் பைரவர் தியானம். ஆண்கள் எல்லாரும் வலது உள்ளங்கை மேலே இருக்கணும், பெண்களுக்கு இடது உள்ளங்கை மேலே இருக்கணும். இது செய்கிறனால உடம்புல பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்கும், ஆற்றல் அதிகமாக பெருகும். இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் செய்யலாம். ஐந்து நிமிடங்கள்லையே நமக்கு இந்த மாற்றம் நல்லா தெரியும். கண்கள் மூடி இப்போ அஞ்சு நிமிஷம் கவனிங்க. தெரியுமிலப்பா காந்தம்? காந்தம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு பொருளையும் ஈர்க்குமா? ஈர்க்கும்ல. காந்தத்தோடைய தன்மை என்னது? ஈர்க்கும். இடதுருவ வடதுருவ இடதுருவன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஈர்க்கும் இல்லையா? அது மாதிரி நம்ம உடம்புல அதை ஈர்க்கக்கூடிய தன்மை நம்மளுடைய உள்ளங்கையில் உள்ளங்காலில் இருக்குது. இப்போ நம்ம அந்த தியானம் செய்கிறனால என்ன ஆகுனா, உள்ளங்கையில் காந்தம், அதாவது ஜீவகாந்தம் அதிகமாக பெருகும். சரிங்களா? அதுக்கான ஒரு தவம் தான் இது.